Kumbakonam அருகே திருநறையூர் ராமநாத சுவாமி திருக்கோவில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பெருமானுக்கு பல்வேறு வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகம். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். கும்பகோணம் அருகே உள்ள திருநறையூர் பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோவில் தசரத சக்கரவர்த்தி மற்றும் ராமபிரான் வழிபட்ட திருக்கோவிலாகும். இங்கு சனீஸ்வர பகவான் குடும்ப சமேதராக மங்கள சனீஸ்வரனாக காட்சி அளிக்கின்றார். பல்வேறு சிறப்புடைய ஆலயத்தில் மார்கழி மாத சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு இன்று மாலை நந்தியம் பெருமானுக்கு மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு மலர் அலங்காரத்தில் காட்சி கொடுத்த நந்தி பெருமானுக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானை பர்வத வர்த்தினி சமேத ராமநாத சுவாமியையும் வழிபாடு செய்தனர்.